பேரினவாதிகள் தெற்கிலே இது நாட்டை பிளவுபடுத்தப் போகிறது, நாட்டை பிரிக்கப் போகிறது என்று கூக்குரல் இடுகிறார்கள். எம்மவர்கள் மத்தியிலே இருக்கிற சிலர் இதிலே எதுவும் கிடையாது என்று சொல்லுகிறார்கள். நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார், தேவையில்லாமல் இந்த நேரத்திலே நாங்கள் அரசியலமைப்பை பற்றி பேசி தெற்கிலேயும் வடக்கிலேயும் பிழையான கதைகளை சொல்லி நாட்டிலே குழப்பம் விளைவிக்க வேண்டாம், இது இப்போதைக்கு சாத்தியமற்றது என்று சொல்லுகிறார். எப்படி இருந்தவர் எப்படியாக என்று பேசுகிறார். அதோடு சேர்த்து ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார், நாடு நாட்டிலே நிலையான ஆட்சி இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அரசியல் அமைப்பு கொண்டு வரப்படலாம். இந்த நாட்டிலே சிறிய கட்சிகள் தங்களுடைய பெருமதிக்கு மேலாக செல்வாக்கை பயன்படுத்துகிற போது அப்படியான ஒரு நிலையான ஆட்சி இல்லாமல் போய்விடுகிறது என்று சொல்லுகிறார். என்னத்தை சொல்ல வருகிறார்? எண்ணிக்கையிலே சிறுபான்மையினர் அவர்கள் தங்கள் வாக்கு பலத்தினாலே தங்களுடைய செல்வாக்கினாலே ஆட்சியை நிர்ணயம் செய்கிற போது அவர்கள் யார் ஆட்சி செய்வார்கள் என்று தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிற போது இதை செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். மிகப்பெரிய உண்மை ஒன்றை விரைவிலே மறந்து விட்டார் போல தென்படுகிறது. அவர் தேர்தலிலே வெற்றி பெற்ற போது தீர்மானிக்கிற சக்தியாக இருந்தது யார்? இந்த நாட்டிலே பெரும்பான்மை இனமாக இருக்கிறவர்கள் தானா தீர்மானிக்கிற சக்தியாக இருந்தார்கள்? இல்லை. இந்த நாட்டிலே தமிழ் பேசுகிற மக்கள், தமிழ் முஸ்லிம் மக்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையினராக இருக்கிறவர்கள் தான் அந்த தீர்மானிக்கிற சக்தியாக அவரை அரியாசனையிலே நாங்கள் ஏற்றினோம். அதை மறந்தவராக அப்படியான ஒரு சூழ்நிலை நாட்டுக்கு கேடு விளைவிக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்று வாய்கூசாமல் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி அவர்களுக்கு மிகவும் தாழ்மையாக நாங்கள் ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகிறோம். நீங்கள் அந்த தேர்தலிலே வெற்றி பெற்றதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஜனாதிபதி கதிரையிலே இருக்கிறீர்கள். ஒரு தடவை மட்டும்தான் நான் இருப்பேன் ஜனாதிபதியாக, இன்னொரு தடவை நான் போட்டியிட மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்த நீங்கள் இன்றைக்கு இரண்டாம் தரம் ஜனாதிபதியாவதை கனவாக கொண்டு செயற்படுகிற காரணத்தினாலே உங்களுடைய போக்கு முற்றாக மாறிவிட்டது. அதை சுட்டிக்காட்டுகிற உரித்து எங்களிடத்திலே இருக்கிறது.
உங்களை ஜனாதிபதியாக்குகிற போது எழுத்திலே எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க தயாராக இருந்தீர்கள். எழுத்திலே எங்களுக்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வை கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள். நான் அதற்கு சாட்சி. இன்னும் பல பேர் அங்கே இருந்தோம். ஆனால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எழுத்திலே நாங்கள் அதனை கேட்கவில்லை. நீங்களும் பின்னர் அதனை ஊர்ஜிதம் செய்திருக்கிறீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை தவறாமல் நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு இன்னமும் உங்களிடத்திலே இருக்கிறது. இந்த அரசியல் அமைப்பு பேரவை உருவாக்கப்பட்ட அன்று அதற்கான முன்மொழிவு பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி நீங்கள் பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரையை திரும்ப ஒரு முறை செவிமடுத்து பாருங்கள் அல்லது படித்து பாருங்கள். ஏன் இந்த நாட்டுக்கு ஒரு அரசியலமைப்பு தேவை என்பதை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். பண்டா செல்வா ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த நாட்டிலே இரத்த களரி ஏற்பட்டிருக்காது என்று அன்றைக்கு சொன்னீர்கள். டட்லி செல்வா ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த நாட்டிலே இரத்த களரி ஏற்பட்டிருக்காது, நானும் அந்த வேளையிலே தவறாக அதனை விமர்சித்தேன் என்று சொன்னீர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் கூட இந்த நாட்டிலே இரத்த இரத்த களரி ஏற்பட்டிருக்காது என்பதை நீங்கள் அந்த உரையிலே சொல்லியிருந்தீர்கள். தெற்கிலே இருக்கிறவர்களுக்கு சமஷ்டி என்று சொன்னால் பயம் ஏற்படுகிறது, வடக்கிலே இருக்கிறவர்களுக்கு ஒற்றையாட்சி என்று சொன்னால் பீதி ஏற்படுகிறது. நாட்டு மக்கள் பார்த்து பயப்படுகிற ஒரு ஆவணமாக அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். இந்த சொற்களை எல்லாம் விடுத்து நாங்கள் ஒரு நவீன அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்னீர்களா இல்லையா? எங்கே சென்றது இந்த வாக்குறுதிகள்? ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகிறோம். ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய முழு நாட்டுக்கும் கொடுத்த வாக்குறுதியை மறந்து செயற்பட்டாலும் கூட நாங்கள் அதனை கைவிடப் போவதில்லை. அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி அவர் எப்படியாக ஒரு சதி புரட்சி வலைக்குள்ளே சிக்கி செயற்பட்ட போதும் கூட நாங்கள் அவரை சந்தித்து அவருடைய முகத்துக்கு நேராக சில உண்மைகளை மரியாதையோடு நாங்கள் சொல்லி வைத்தோம். நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறீர்கள் என்று சொன்னோம். இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று சொன்னோம். இது சட்டத்துக்கு புறம்பானது என்று சொன்னோம். நாங்கள் உங்களை ஆதரிக்க முடியாது என்று அவருக்கு நேரே நாங்கள் சொன்னோம். அதனை மாற்றியமைப்பதற்காக நாங்களும் செயற்பட்டோம், மற்றவர்களோடு சேர்ந்து செயற்பட்டோம். நிலைமை மாற்றப்பட்டது. ஒருவர் தவறு செய்கிறார் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய கொள்கையையோ எங்களுடைய முயற்சியோ கைவிடப் போவதில்லை. நாங்கள் அதிலே திடமாக இருப்போம்.
இந்த நாட்டிலே ஒரு அரசியலமைப்பு எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற அரசியலமைப்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் புதியதோர் அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இதுகால வரைக்கும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் யாப்பு இந்த நாட்டிலே கிடையாது. அது ஒரு உண்மையான சமூக ஒப்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நாட்டிலே வாழுகிற அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆவணமாக அது இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆவணத்தை தயார் செய்வதற்கு நாங்கள் முழு மூச்சோடு முழுமையான அர்ப்பணிப்போடு நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இவ்வளவு தூரம் நாங்கள் கடந்து வந்திருக்கிற போது இது இப்போது நடக்க சாத்தியமில்லை என்று நீங்கள் சொல்லுகிறதை வைத்து இதனை நாங்கள் கைவிடப் போவதில்லை என்பதை மட்டும் இன்றைக்கு நான் ஜனாதிபதிக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
பெற்றோர்கள் நிகழ்வு இருவிதமாக நடைபெற இருக்கின்றது.